பாடவா?
ஆ.
ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு, என் மீது மடி சாய்ந்து. ஆ?
ஆ.
இன்னொரு பாட்டு, ரெண்டு வரி தான் தெரியும். இன்னொரு பாட்டு. ஆ?
ம்.
என்னது இதுப்பா சொல்கிறேன். இன்னொரு பாட்டு என்ன பாட்டு பாப்பா?
என்ன பாட்டுன்னு தெரியல.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் இருந்த போதும் அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ம்.
சொற்பதை பண்ணிட்டியா?
ஆ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆ.
ம்.
ஆ.
இது அம்மா பாட்டு. அப்புறம் இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு பாடவா?
ஆ.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன், நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு தனியாக ஓடோடி வந்தேன், நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்.
ம்.
ம்.
அவ்வளோதானா?
ம்.
அவ்வளோதானா? இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்குப்பா. மறந்து போயிடுதுடி. தனியாக இருந்தப்போ பாடிக்கிட்டு படுத்து கிடப்பேன். யாரோடு வந்துட்டு அவ பதிலுக்கு அவ பாடுவா.